வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பதை விட தற்போது என்ன இருக்கிறதோ அதை வைத்து முன்னேறும் வழியை காண வேண்டும்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எப்போவுமே ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துட்ருப்போம். ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை எதிர்பார்க்கறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது மாதிரி எல்லாம் ஈஸியாக கிடைச்சிராது. அதுக்கு சில காலதாமதம் ஆகலாம். அது நடக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அது வரைக்கும் நம்ம அப்படியே சும்மா இருக்கிறதுக்கு இப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன நம்ம கையில் இருக்குது, இதை வச்சு நம்ம என்ன பெருசாக சாதிக்கலான்னு நம்ம முயற்சி எடுக்கணும். கண்டிப்பாக இதுலேயும் வெற்றி கிடைக்கும்.
வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும்.
நண்பர்களே, வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த துன்பங்களை கடந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அதை கடந்து போய் தான் ஆகணும். அதை கடந்து போயிட்டோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய மகிழ்ச்சியான தருணங்களை வாழ்க்கையில் சந்திக்கலாம். நண்பர்களே, வாழ்க்கையில் கடினமான காலகட்டங்களை நம்ம கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் மகிழ்ச்சியான காலகட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும் நம்ம வாழ்க்கையில். நன்றி நண்பர்களே.